Hello friends, welcome back to my channel Moto Point M K City. இது உங்களுக்கான bike mechanic YouTube channel. So வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பைக் சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். நம்ம வீடியோஸ் பிடிச்சா லைக் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஸோ அவங்க வீடியோக்குள்ள போனீங்க வந்து ஒரு அருமையான தகவல் டிவிஎஸ் எக்ஸல் ஹண்ட்ரட் வண்டி. ஸோ வண்டி வந்து சர்வீஸ் வந்து எக்ஸல் ஹண்ட்ரட். ஆனால் நம்ம பார்க்க போகிற கான்செப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான கான்செப்ட். அது எக்ஸலாக இருக்கட்டும், இல்லை ஹண்ட்ரட் சிசியாக இருக்கட்டும், இல்லை ஒன் ஃபிஃப்டி சிசியாக இருக்கட்டும், இல்லை வேறு எந்த பைக்காக வேணா இருக்கட்டும், இல்லை ஸ்கூட்டியாக இருக்கட்டும், இதுக்கு எல்லாத்துக்குமே பொருந்தும். நம்ம சொல்ல போகிற தகவல் என்ன தகவல்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து முக்கியமாக நிறைய பேர் பரவலாக செய்யக்கூடிய தவறு. கஸ்டமரும் அப்படி தான் செய்கிறீங்க, மெக்கானிக் நண்பர்களும் அதான் செய்கிறீங்க. ஸோ அது என்ன தவறு, நான் என்ன சொல்ல வரேன் இந்த வீடியோவில் வாங்க முழுசாக பார்க்கலாம். பிரேக் ஷூ மாற்றணும் முடிவு பண்ணணும் பார்த்தீங்களா? மாற்றும் போது கஸ்டமரும் வந்து ஒரு அவசரம் தான், மெக்கானிக் நண்பர்களும் அதை ப்ராப்பராக கஸ்டமர்கிட்ட எடுத்து சொல்கிறது கிடையாது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரேக் ட்ரம் பிளேட் இருக்குது பார்த்தீங்களா? இந்த பிரேக் ட்ரம் நீங்கள் பிரேக் ஷூ உங்கள் பைக் மாற்றன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக மெக்கானிக் ஷெட்டில் விட்டு முதல்ல பிரேக் ஷூவை கழட்டிட்டு இந்த பிரேக் ட்ரம்மை கழட்ட சொல்லுங்கள். இந்த பிரேக் ட்ரம்மை கழட்ட சொல்லி இந்த ட்ரம்மில் இருக்க ஃபுல்லாக எல்லா டஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரேக் ஷூ தேயிற தூள் பூரா இதில் தான் இருக்கும். சம்டைம்ஸில் என்ன பண்ணீங்கன்னா உங்களோட அர்ஜென்ட்டுக்கு எமர்ஜென்சிக்கு அவசரமாக மாற்றுவீங்க, ஏர் அடித்து மாட்டிடுவாங்க கஸ்டமர். நீங்கள் ஏர் அடிச்சிங்கன்னா இதில் உள்ள டஸ்ட்டு மட்டும்தான் வெளியில் போகும். ஆனால் இங்கே இருங்க, இந்த லிவர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஹேண்ட் லிவர் வந்து இதுதான் உங்களுக்கு முக்கியமான ஒரு இது. இதில் இருக்க டஸ்ட்டு போயிடும். ஆனால் இதில் இருக்க அந்த என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்த ஹேண்ட் லிவர் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா ரிட்டனே ஆகாது, நல்லா ஃபுல்லாக ஜாம் ஆகிருக்கு. ஏன்னா இதில் தான் கான்செப்டே. இது வந்து ஃபுல்லாக துரு ஏறிடும், ஃபுல்லாக டஸ்ட்டு ஃபார்ம் ஆகி என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அவசரத்தில் இதில் உள்ள ஏற அடிச்சுட்டு பிரேக் ஷூ மாற்றிடுவீங்க. மாற்றிட்டு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் பிரேக் யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. பிரேக் பிடிச்சிட்டு விட்ட பிறகு சுள்ளுன்னு டக்குன்னு ரிட்டர்ன் ஆகாது. லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு ப்ராப்ளமாக இருந்துச்சுன்னா பிரேக் வீல் வந்து டைட்டாகவே ஓடிக்கிட்டே இருக்கும். வீலை வந்து பிரேக் ஷூ சீக்கிரம் தேஞ்சிட்டே இருக்கும். வீலில் வர அந்த அப்பு இருக்குது பார்த்தீங்களா, ட்ரம்மு ட்ரம்மு சீக்கிரம் தேயும். இதனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா மைலேஜ் ட்ராப் ஆகும், வண்டியோட பர்ஃபார்மன்ஸும் குறையும், பின்னாடியே இழுக்கிற மாதிரி இருக்கும். நிறைய பேருக்கு வந்து நான் இந்த கம்ப்ளைண்ட் அட்டன் பண்ணியிருக்கேன். ஏன்னா பிரேக் ஷூ மாற்றினப்பா, இப்போ பிரேக் ஷூ மாற்றினா அதுக்கப்புறம் மாற்றிட்டு இப்போ வர்றவங்கள பார்த்தீங்கன்னா வண்டி போகவே மாட்டேங்குது அப்படிம்பாங்க. அதான் பிரேக் ஷூ மாற்றிட்டு வந்தோம், அப்போ மாற்றி வந்து வண்டி போகவே மாட்டேங்குதுப்பா, பிரேக்கு பிடிச்சா நின்றுக்குது அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர்லாம் கம்மி நிறையா பேர் நான் அட்டன் பண்ணியிருக்கேன். ஸோ நண்பர்கள், மெக்கானிக் நண்பர்கள், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறுரூவா லேபரில் ஒரு இன்னொரு நூறுரூவா சேர்த்து கூட வாங்கிக்கோங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. கஸ்டமர்கிட்ட கொஞ்சம் நல்லா தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க. பிரேக் ஷூ மாற்றினா ஒரு மணி நேரம் ஆகும். இதை இப்படி தான் கழட்டி க்ளீன் பண்ணி தான் மாட்டணும். நூற்றம்பது ரூபா ஆகும், இரநூறுவா ஆகணும். ஒரு நூற்றம்பது ரூபா இரநூறுவா காசை பற்றி வாங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேலை தெளிவாக பார்த்து கொடுங்க, சுத்தமாக பார்த்து கொடுங்க. நிறைய பேர் எமர்ஜென்சியில் நான் நிறையா வண்டி கம்ப்ளைண்ட் அட்டன் பண்ணியிருக்கேன், அதனால தான் இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். ஸோ நல்லா ப்ராப்பராக ப்ராப்பராக ஃபுல்லாக கழட்டி நல்லா பெட்ரோல் போட்டு வாஷ் பண்ணி இதை க்ரீஸ் பேக் பண்ணி மாட்டுங்க. மெக்கானிக் நண்பர்களுக்கு தெரியும் இதனால் கம்ப்ளைண்ட் தெரியும். ஆனால் ஏன் அவங்க அதை வந்து செய்ய மாட்டாங்கன்னா கஸ்டமரோட அவசரம். கஸ்டமர் ரொம்ப பறப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு எதுக்குப்பா நூற்றம்பது ரூபா இரநூறுவாலாம் கேட்குற கஸ்டமர் இருப்பாங்க. பொதுவாக ஒரு வீலை கழட்டி நம்ம பிரேக் ஷூ மாற்றோம்னா நூறுரூவா லேபர் வாங்குறோம். எங்கள் ஊர்லலாம் நூறுரூவா வாங்குறோம். வெளியிலன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இடத்துல கட்டடத்தோட வாடகை கூடும் குறையும், அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா எக்ஸ்ட்ரா வரும். ஷோரூமில் ஜிஎஸ்டிலாம் வரும், அது கூடும் குறையும், அது வேறு விஷயம். இருந்தாலும் நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து பொதுவாக மெக்கானிக் நண்பர்கள் பொதுவாக கஸ்டமர் எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க. அதே மாதிரி கஸ்டமர் நீங்களாம் எப்போ ஐம்பது ரூபா கூட போனாலும் பிரச்சனை இல்லை, வேலை தெளிவாக பார்த்து கொடுங்கிற ஒரே ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா போதும். ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா போனாலும் பிரச்சனை இல்லை, வேலை தெளிவாக பார்த்து கொடுங்கப்பான்னு மெக்கானிக்கிட்ட நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா போதும், நீட்டாக தெளிவாக பார்த்து கொடுக்குறாங்க. ஒரு சில பேர் ஃப்ராட் இருக்கிறாங்க, அவங்கள பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஓ நிறைய பேர் நல்லவங்க இருக்காங்களா, அவங்களுக்கு தான் சொல்கிறேன், அவங்க தெளிவாக பார்த்து கொடுக்குறாங்க. ஏன்னா ஒரு சில பேர் மெக்கானிக்கிட்ட போயிட்டு நான் ஒரு சில வீடெல்லாம் பார்த்துருக்கேன், மெக்கானிக்கிட்ட போய்ட்டு எவ்வளோ செலவானாலும் சொல்லிடவே கூடாது, வச்சு செஞ்சுறாங்கன்னு நிறைய நான் நிறையா வீடியோ பார்த்துருக்கேன். அந்த மாதிரிலாம் கிடையாது, எல்லா மெக்கானிக் தவறாக நினைக்காதீங்க. நல்ல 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 மெக்கானிக் தான் அதிகமாக இருக்கிறாங்க. அதனால் அப்பா ஒரு ஐம்பது ரூபா கூட குறைச்சி போனால் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் தெளிவாக நல்ல ஒரிஜினல் ஸ்பேரை வாங்கி கொடுப்பா, வேலை தெளிவாக பண்ணி கொடுப்பா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த மெக்கானிக்காக இருந்தாலும் நல்லபடியாக செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிற விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த ட்ரம் பிளேட்டை கழட்டி க்ளீன் பண்ணுங்கள், ஒரிஜினல் பிரேக் ஷூவாக போடுங்க, இந்த ஆம்லெல்லாம் கழட்டி க்ளீன் பண்ணிவிட்டு பிரேக் ஷூ மாற்றுங்க. அதான் உங்களுக்கு ப்ராப்பரான ஒரு பிரேக் ஷூ சேஞ்ச் சர்வீஸாக இருக்கும். அதே மாதிரி ஏர் அடித்து மட்டும் விட்டுறாதீங்க. ஓகே நண்பர்களே, இந்த தகவலை உங்கள்கிட்ட ஷேர் பண்ண நினச்சேன், ஷேர் பண்ணுறேன். ஸோ நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மோட்டோ பாயிண்ட் எம்கே சிட்டி நம்ம யூடியூப் சேனலுக்கு உங்களோட ஆதரவை என்றைக்குமே கொடுங்க. நன்றி. அடுத்த.